Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேகியை வச்சு எப்படி நம்ம எக் ஃப்ரைட் ரைஸ் செய்வோமோ அதே மாதிரி மேகி ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மேகி செய்யறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி கொதி வந்தது. இன்றைக்கி நான் வந்து 3 பாக்கெட் மேகி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு மேகி வந்து நமக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம வந்து இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டை தான் பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் 3 மேகிக்கு 3 முட்டை சேர்த்துருக்கேன். இதை நம்ம வந்து இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். 3 முட்டையும் உடச்சி ஊற்றுற பிறகு இதில் லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எக்கை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை நம்ம இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சும்மா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது நல்ல வாசமாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் காய்கறி சேர்த்துக்கோங்க. இதில் நான் முட்டைக்கோஸ், கேரட்டு, கேப்சிகம் சேர்த்துருக்கேன்.
இந்த காய்கறிக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காய்கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம பொரிச்ச முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய்கறி சேர்த்துட்டு காய்கறியோட நம்ம பொரிச்சு வச்ச முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமே, அவிச்சு வச்சுருக்கோமே மேகி, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். மேகியை இது கூட சேர்த்துக்கோங்க. மேகி, இந்த முட்டை, இந்த காய்கறி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் மேகி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக கொத்தமல்லி தூவி இறக்க நம்மளோட சூப்பரான எக் ஃப்ரைட் மேகி ரெடி. சூப்பரான எக் ஃப்ரைட் மேகி ரெடி. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான எக் ஃப்ரைட் மேகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மேகி கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.